வணக்கம். விருதுநகர் தொகுதியில் தேர்தல் வாக்கு எண்ணிக்கையில் குளறுபடி நடந்துள்ளதாக தேமுதிக சார்பில் தேர்தல் ஆணையத்தில் வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. அந்த புகார் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நம்ம பார்க்க போனோம்னாக்க 100க்கு 100% அந்த உண்மையாக தான் தெரியுது. வெளியில இருந்து பார்க்குறவங்களுக்கு அந்த நடந்த நிகழ்வுகளெல்லாம் பார்க்கும்பொழுது கண்டிப்பாக புகார் நடந்திருக்கும் அப்படின்ற ஒரு இதை நம்ம ஏற்றுக்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மதியம் வரைக்கும் ஒரு 10 சுற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்க பிரபாகரன், தேமுதிக வேட்பாளர் பிரபாகரன் வந்து முன்னிலையிலேயே வந்துட்டு இருக்காரு தொடர்ந்து. அதுக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா அந்த 13வது சுற்றுக்கு பின்னால் எண்ணிக்கை, அந்த 13வது சுற்றுக்கு பின்னால் வந்து அந்த சுற்றோட எண்ணிக்கை வெளியே வரலை. ஒரு 2-3 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வெளியே வரல. ஆனால் ஓட்டு எண்ணிக்கை வந்து ரீடிங் அப்படியே போட்டுகிட்டே தான் இருந்தாங்க எல்லா சேனல்லையுமே. ஆனால் அந்த மேலே சுற்றுன்னு இல்லைங்களா, 13வது சுற்றுனா 14 சுற்று 15 சுற்று அது எதுவும் போடலை. அதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னாக்க நம்ம திரும்ப ஓட்டு எண்ணிக்கையோட அந்த கவுண்டிங் லிஸ்ட்டை கொடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அதுக்கும் டிவியில் போடுறதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குது. அதாவது ரியலாக பார்த்த போனால் அவங்க கொடுத்துருக்க கவுண்டிங் எண்ணிக்கை எப்படி பார்த்தீங்கன்னா 5000 ஓட்டுக்கு மேலே ரீடிங்கே இல்லை. ஆனால் இங்கே 9000 ஓட்டு வரை ரீடிங் சொல்லி ஒளிபரப்பிட்டு இருந்தாங்க. அது நமக்கு வந்து பார்க்கும்போது சந்தேகமாக தான் இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்க மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து எங்களுக்கு ப்ரெஷர் நிறையா வருது, நான் ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு பப்ளிக்லேயே வச்சு. அதை வந்து ஒரு கட்சி வந்து ஒரு பொய்யா சொல்கிறதுக்குன்னா 100% வாய்ப்பே கிடையாது. அந்த மாதிரி ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்லாத ஒரு வார்த்தையை பொய்யா சொல்ல வேண்டிய அவசியம் உங்களுக்கு இல்லை. அப்படி சொல்கிற அளவுக்கும் அதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்குலாம் சொல்ல மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு வாயில் அந்த வார்த்தை வந்திருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் தபால் ஓட்டுகளை வந்து காலை நேரத்தெல்லாம் தான் எண்ணுவாங்க. ஆனால் இது வந்து நைட் நேரத்தான் தபால் ஓட்டு எண்ணுறதாக எண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இரவு கரெக்டாக 12:45 தான் அவருக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் கொடுத்துருக்குறாங்க நம்ம மாணிக்கம் தாகூர் அவர்களுக்கு. அப்புறம் இதெல்லாம் பார்த்தோம்னாவே நமக்கு வந்து சந்தேகம் கண்டிப்பாக வரும். நம்ம இது குறித்து மாணிக்கம் தாகூர் அவர்கள்ட்ட வந்து கேட்குறாங்க. அது புதிய தலைமுறை டிவி சேனல்னு நினைக்கிறேன், ஒரு தனியார் சேனலில் அவங்க ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. அவர் சொன்ன உடனே இந்த மாதிரி தேமுதிக சார்பாக மறு வாக்கு எண்ணிக்கை வந்து நடத்தணும்னு சொல்லி இருக்கிறாங்கன்னு சொன்ன உடனே அவர் எமோஷனலாக தான் பேசுறாரு. ஒரு மூத்த அரசியல்வாதி, ஒரு பண்பட்ட அரசியல்வாதி எப்படி பேசணும் பக்குவமான, அவங்களுக்கு சந்தேகம் வந்தால் தாராளமாக மறு வாக்கு பதிவுக்கு வாக்கு எண்ணிக்கைக்கு அவங்க கோரிக்கை வைக்கணும், அது எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தையில சொல்லிட்டு போனான். அவர் மேலே தவறு இல்லைன்னா. ஆனால் அப்படியே கொந்தளிக்கிறாரு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பொய்யும் புரட்டும் சொல்லி தான் நீங்கள் தேவையில்ல ஓட்டு கேட்டாங்க, பிரச்சாரம் பண்ணாங்க, அவங்க ஜாதி ஓட்டை நம்பி இருந்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தால் எப்படியே போடுறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா பொய்யும் புரட்டும் சொல்லி வாக்கு கேட்டது அண்ணன் மாணிக்க தாகூர் அவர்கள் தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த காங்கிரஸ்ல வந்து ஒரு மகாலட்சுமி திட்டம்னு ஒரு திட்டம் சொல்லியிருந்தாங்க தேர்தல் வாக்குறுதியில. ஒரு ஒரு பெண்களுக்கும் குடும்ப தலைவிக்கும் வந்து 1 லட்ச ரூபா வருடத்துல வந்து நான் கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தாங்க. அதை என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இவர் போய் பத்திரத்தை எடுத்துட்டு போய் நேரடியாகவே கொடுத்து கையெழுத்து வாங்குறாரு. இதை நம்ம வந்து ஒரு மோசடி தான், இதெல்லாம் மக்களை ஏமாற்றுறது தான். இதை வந்து ஆதாரபூர்வமா தேமுதிக சார்பில் வந்து பொதுச்செயலாளர் அன்னியார் அவர்கள் வந்து இதை மீடியாக்கள் முன்னால வெளியிட்டாங்க அப்பயே. அதுக்கு அவர் அன்னைக்கு மறுப்பு தெரிவிச்சிருந்தாக்க இன்னைக்கு சொல்றாரு என்னன்னு, இங்க தவறுலாம் நடக்கல, இவங்க அன்னைக்கே சொல்ல வேண்டியதானே, இன்னைக்கே சொல்ல வேண்டியதானே. அன்னைக்கு அவங்க பேட்டி கொடுக்கும்போது தேர்தலுக்கு முன்னாலேயே அவங்க தவறு செய்யலைனாக்க அன்னைக்கு அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்கணும். அப்படிங்கும்போது அந்த ஒரு தவறை தான் அவங்க வந்து அன்னைக்கு மக்களை ஏமாற்றி அந்த மாதிரி விஷயத்த செஞ்சாங்க. ரெண்டாவது பேர்னா, அந்த 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ரூபா வந்து கூலியை உயர்த்துறோம் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி இப்போ வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதியவே இவர் வந்து நடைமுறையில் உடனே பண்ற மாதிரி, இவர் மட்டும் ஜெயிச்சா பண்ற மாதிரி ஒரு இதான தான் சொன்னார். அது நம்ம வாக்குறுதி, காங்கிரஸோட வாக்குறுதிங்கிறதால நம்ம அதை மிகைப்படுத்தி அதை பேச வர முடியல. இருந்தாலும் நாங்கள் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஜென்ரலாக நம்ம என்ன கேட்குறோம்னாக்க, பொய் புரட்டுங்கிறது இன்னைக்கு அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியுமா? இன்னைக்கு வந்து இவர் வாக்குறுதி கொடுத்தாரு, சரி, இப்போ வந்து மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிடுச்சு, இது வரைக்கும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவர் கொடுத்த வாக்குறுதியில் எப்படி நிறைவேற்றுவாங்க? அப்படி இருக்கும்போது அந்த மக்களை இவர் ஏமாத்தினாருன்னு அர்த்தம். அப்படி இவர் ஏமாத்திட்டு பொய் சொல்லி இந்த அணுகிட்டு இவங்க வந்து பொய்யும் புரட்டுன்னு சொல்லி தான் பிரச்சாரம் செய்தார்கள் ஒரு அல்பத்தனமா பேசிட்டு இருக்காரு இவர். அவங்க தெளிவா அந்த தம்பி பிரபாகரனும் நம்ம ராஜேந்திர பாலாஜி சாரும் அவ்வளோ தெளிவாக பிரச்சாரம் பண்ணாங்க. மக்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா விருதுநகர் தொகுதியில வந்து எல்லா இடத்துக்கும் மக்களை நேரடியாக போய் சந்தித்து நியாயமான முறையில் வந்து வெளிப்படையாக பேசி வாக்கு கேட்டது வந்து தேமுதிக விஜய் பிரபாகரன் மட்டும்தான். இவர் எத்தனை தொகுதி எத்தனை ஊர்ல போய் அங்கே ஓட்டு கேட்டாலும் அங்க இருக்க மக்களுக்கு தெரியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இவர் பேசுறாரு, தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியல, நாங்கள் வெற்றி பெற்று விட்டோம். என்னவோ வெற்றி பெற்றார், என்னங்க வெற்றி பெற்றார் இவரு? அதாவது இவர் பேசுற பேச்சு நடவடிக்கையிலேயே பார்த்தீங்கன்னாக்க இவர் இங்க தப்பு நடந்திருக்குங்கிறது நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். இப்ப கடலூர் தொகுதியில பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் நின்னாங்க. இந்த தொகுதி 10 தொகுதி நின்று 10 தொகுதி பாருங்க, கடலூர்ல காங்கிரஸ் அவங்க பார்த்தீங்கன்னாக்க விஷ்ணு பிரசாத் வந்து 1,84,339 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கரூர்ல ஜோதிமணி பார்த்தீங்கன்னாக்க அவங்க 1,64,255 ஓட்டு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அடுத்து நம்ம திருவள்ளூர் தொகுதி தான் அதிகம் தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து அதிகமான ஒரு வித்தியாசத்தில் ஜெயிச்சது வந்து திருவள்ளூர் தொகுதி. அங்க பார்த்தீங்கன்னா 5,53,637 வாக்கு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. புதுவையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா பாண்டிச்சேரியில் பார்த்தீங்கன்னாக்க வைத்தியலிங்கம் நினைக்கிறவர் 1,35,376 ஓட்டுல அவங்க ஜெயிச்சிருக்காங்க. கிருஷ்ணகிரியில பார்த்தீங்கன்னாக்க நம்ம கோபாலன் என்ன வரும், அவர் பார்த்தீங்கன்னா 2,05,569 வாக்கு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க.
அடுத்து கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வசந்த் பார்த்தீங்கன்னாக்க 1,79,907 வாக்கு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. திருநெல்வேலி இந்த ராபர்ட்னு ஒருத்தர் அவரு பார்த்தீங்கன்னாக்க 1,63,495 வாக்கு வித்தியாசத்தில் அவர் ஜெயிச்சிருக்காங்க. சிவகங்கை கார்த்திக் சிதம்பரம் பார்த்தீங்கன்னாக்க 1,94,754 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிச்சிருக்காங்க. மயிலாடுதுறை சுதா பார்த்தீங்கன்னாக்க 2,37,136 வாக்கு வித்தியாசத்தில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இவர் மக்கள் தோல்வியை கொடுத்து விட்டார்கள், அவர்களுக்கு தோல்வியை கொடுத்து விட்டார்கள், அவர் தோல்வி ஏற்றுக்கொள்ள முடியும் பிணாத்துறாரு. உங்க கூட போட்டி போட்ட 10 பேரும் லட்சத்துக்கும் 1.5 லட்சத்துக்கும் மேலதான் வாக்கு வாங்கி ஜெயிச்சிருக்காங்க. நீங்க ஏன் சார் நீங்க வெறும் 4000 ஓட்டுல போய் நைட்டு 12:30 மணி வரைக்கும் படாத பாடுபட்டு தவிர்த்துனீங்க? ஏன் சார் உங்களோட வாக்கு, உங்களோட அதாவது உங்களோட நடவடிக்கையும் இவர் மக்கள்கிட்ட இவருக்கு இருக்கிற செல்வாக்கும், இவர் மக்கள் அப்படியே இவங்க போற்றி புகழ்ந்து இவர் அப்படியே இன்னைக்கு எம்பி ஆக்கியிருக்காங்கன்னா அதோட வண்டவாளம் இதுலயே தெரியுதுங்களே. அப்படின்னு நம்ம மாணிக் தாகூர் அவர் சொல்றது வந்து பாத்தீங்கன்னா அபாண்டமா அவங்கள பத்தி இப்ப பிரேமலதா அம்மையார் அவர்களையும் விஜய் பிரபாகரன் அலுவனி ஆட்டம் ஆடுறாங்க, புழுவனி ஆட்டம் ஆடுறாங்க, அப்படி பட்ட பட்டே போய் சொல்லி தாங்க இவரே வந்து ஓட்டு கேட்டாரு. இவரால் ஒன்றும் ஜமாளிக்க முடியல, ஒன்றும் இல்லை. இப்ப என்ன பண்ணாரு, இன்னொரு விஷயம் சொன்னாரு. தொகுதி முழுக்க அவர் இன்னொரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னாரு, விஜய் பிரபாகரன் ஜெயிச்சாக்க உடனே பாஜக கூட தான் போவாங்க, அதனால நீங்க வந்து அவங்களுக்கு ஓட்டு போடுறது வேஸ்ட்டு, இவங்க போடாதீங்க அப்படின்னு சொல்லி ஓப்பனாக பிரச்சாரம் பண்ணாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, சரி விடுங்க, அவங்க வந்து போகிறாங்க போகலங்கிறது ஆதரவு கொடுக்குறாங்கன்னா அது பின்னால் அது இருக்கட்டும். இப்போ நீங்கள் வெற்றி பெற்றீங்கல்ல, நீங்கள் வெற்றி பெற்றதுக்கு நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் பூரா அவங்கள்ட்ட சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுத்துட முடியுமா? முடியாதுல்ல. அப்படி இருக்கும்போது அப்படி ஒரு கால் எங்களுடைய தம்பி பிரபாகரனுக்கு வந்து பாஜகவுக்கு ஆதரவு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருந்தால், அப்படி அங்கே போகலாம் அப்படின்ற எண்ணம் இருந்தால் கண்டிப்பா அந்த விருதுநகர் தொகுதிக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்ட்டு போட்டு அதுக்கான ஒப்புதெல்லாம் வாங்கிட்டு தான் அவர் அந்த இடத்துக்கே போயிருப்பார். என்ன இடத்துக்குன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஆதரவு கொடுக்கறதுக்கான ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. அந்த விஷயத்தை தெளிவாக தான் நம்ம வந்து கூட்டணிங்கிறது போகக்கூடாதுன்றத தெளிவாக தான் அவங்க வந்து ஏடிஎம்கே கூட அவங்க வந்திருக்காங்க, ஆச்சுங்களா? அதே மாதிரி இன்னொரு விஷயம், இதெல்லாம் உலக அறிஞ்ச விஷயம் தான். இன்னொரு விஷயம் சொல்கிறோம், ஏடிஎம்கே கூட பார்த்தீங்கன்னாக்கா பிஜேபி கூட கூட்டணி வச்சா நம்ம கட்சியெல்லாம் சிதைச்சிருவாங்க அவங்க வளர்றதுக்காக அப்படின்னு தெரிஞ்சுதான் அவங்க கட்சியை கூட்டணி விட்டு வெளியே வந்தாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க போய் பிஜேபியில கூட்டணி சேர்ந்துக்குவாங்கன்னு அது ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணீங்க. அந்த மாதிரி பொய்யா சொல்லிட்டு வந்ததே அவர் அண்ணன் மாணிக்க தாக்கூர் அவர்கள் தான். அப்படி எல்லாமே பொய் பொய்யா பேசிட்டு இன்னைக்கு அற்பத்தனமா ஒரு 4000 ஓட்டு கேட்டீங்கன்னாக்க எப்படி சார் சந்தேகம் வராம இருக்கும்? கண்டிப்பா சந்தேகம் வரும். இப்ப இன்னைக்கு பேட்டி கொடுத்து பிரஸ் மீட் வச்சாங்க, ஏன் இதை அன்னைக்கே கேட்க வேண்டியதுன்னு இன்னொரு கேள்வி ஒன்று கேட்கிறாரு. சார், ஒரு இடத்துல தமிழ்நாட்டில் வந்து ஆளுங்கட்சி உங்களோட Party, DMDK party, DMK party. அப்போ உங்களோட தமிழ்நாட்டில் ஆளும் உங்கள் கட்சி வந்து எப்படி உங்களை வந்து எங்களை ஒடுக்காம இருப்பாங்களா, எங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்களா அப்படி? ஏன் சார் 40க்கு 40 ஜெயிச்சான்னு சொல்லி 7 மணிக்கெல்லாம் நியூஸ் ஓடிட்டு இருக்குது. ஏன் முதலமைச்சர் பேட்டி கொடுத்துறாரு, 40 தொகுதி நாங்கள் தானே. அப்படி இருக்கும்போது ஒரு தொகுதியை வந்து எப்படி அவங்க விட்டு கொடுத்துருவீங்க நீங்க சொல்லுங்க? நீங்க மத்தியில நீங்க ஆட்சி அமைக்க முடியாத சூழ்நிலை உருவாச்சுக்கிறது 1 மணி 2 மணிக்கே தெரியும். அப்ப நீங்க கொடுத்த வாக்குறுதியில எதுவும் நிறைவேற்ற முடியாதுன்னு தெரியும். சரி, நம்ம கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாத மக்கள் மத்தியில் நம்ம எந்த முகத்தை வச்சு முழிக்கிறது அப்படின்னு நீங்க கவர்மெண்ட் டீசெண்டா விடுறது, நீங்க விடலத. அப்படி இருக்கும்போது நீங்க அந்த 1 மணி வரைக்கும் நீங்க அவ்வளவு தூரம் பாடுபடுறீங்க சார், எதுக்காக பாடுபடுறீங்க? நீங்க ஒன்றும் ஆட்சி பிடிக்க போறீங்களா? அல்லது நீங்க வந்து கொடுத்த தொகுதி மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்ற போறீங்களா? நீங்க தொகுதி பக்கமே வரலைன்னு மக்கள் உங்க மேல வெறுப்புல இருக்காங்கிறது களமாறணும்னு உங்களுக்கு தான் தெரியும் ஆச்சுங்களா? நாங்களாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் அங்கே 2 நாள் முழுசா போய் ஒரு ஒரு தொகுதியை நாங்கள் சுற்றி பார்த்து களமாடி இருக்கோம். அது தொகுதி நிலவரத்தை நாங்கள் சர்வே எடுத்திருக்கோம். நான் சர்வே எடுத்திருக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தேர்தல் முடிஞ்ச பின்னாலையும் அங்கே இருந்த கள நிலவரங்களை பற்றி இப்போ நேற்றுல இருந்து ஆய்வு செய்கிறாங்க, தவறு நடந்திருக்க வாய்ப்பு இருக்கான்ட்டு. அது நிறைய பேர் அதுக்கான இது முறைகள்லாம் வாய்ப்புகள்லாம் இருக்குன்னு தான் சொல்றாங்க. அப்படி மறுவாக்குப்பதிவு நடத்தினாலும் திருப்தியா இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா திரும்ப மறுவாக்குப்பதிவு நியாயமான முறையில் நடந்து 5 ஓட்டு வித்தியாசத்துல 10 ஓட்டுல பிரபாகரன் தோந்தாருன்னா மனப்பூர்வமா ஏத்துக்குவாங்க ஆச்சுங்களா? இப்ப பெரிய சந்தேகமே என்னன்னாக்க இவங்களோட நடவடிக்கை, அதிகாரிகளோட நடவடிக்கை, நம்ம அண்ணன் மாணிக்க தாகூரோடைய பேச்சு, செயல்பாடுகள், இதுதான் வந்து எங்களுக்கு வந்து இன்னும் வந்து சந்தேகம் தப்பு நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் உருவாக்குது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா விருதுநகர் மக்கள் வந்து அந்த பிரபாகரனை ஆதரவளித்த மக்கள் ரொம்ப ஆதங்கத்தில் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன ஆதரவுங்கன்னு கேட்டீங்கன்னாக்க, காமராஜர் தோற்கடித்தாங்கன்னு ஒரு கரும்புள்ளி விருதுநகர்ல இருக்கு, மறுபடியும் நம்ம கேப்டனோட நம்ம பிள்ளை நம்ம தோற்கடிச்சிட்டோமே அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு ஆதங்கங்கள் இருக்குது. அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயத்தை அனுதாப ஓட்டு, அனுதாப ஓட்டுன்னு ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அனுதாப ஓட்டுனா முதல்ல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப கேப்டனுக்கு வந்தது அனுதாப ஓட்டான கேட்டா அனுதாப ஓட்டு இல்லை. அதாவது கேப்டன் இருக்கும் பொழுது கேப்டன் இப்படிப்பட்டவருங்கிறது அன்னைக்கு யாருக்கும் தெரியல. கேப்டன் இறந்த பின்னால ஐயோ கேப்டன் இவ்வளவு பெரிய மனுஷனா, இப்படி நல்லா 4 பேருக்கு நல்லா செஞ்சிருக்காரா, இவ்வளவு உதவி செஞ்சிருக்காரு, கேப்டன் இறந்த பின்னாதான் மக்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுனால தன்னோட கடமையா நினைச்சு நம்ம கேப்டனை கைவிட்டுட்டோம், கேப்டன் இவ்வளவு தூரம் நல்லா செஞ்சுக்க நமக்கு தெரியல, அதனால நம்ம கண்டிப்பா கேப்டனுக்கு போடணும்ட்டு தன்னுடைய ஒரு ஒருத்தர் கடமையா நினைச்சு அந்த கேப்டனுக்கு ஓட்டு போட வராங்களே தவிர ஐயோ பாவன்ற அனுதாபம் அங்க கிடையாது. அந்த அனுதாபம்னா எனக்கு கேப்டன் இறந்த பின்னாலதான் அவரோட உண்மையான சுயரூபமே தெரியுது மக்களுக்கு. அப்ப அது இப்படி அனுதாபமாகும்? தன் கடமை இவ்வளவு தூரம் செஞ்ச ஒரு கேப்டன் நம்ம ஒரு பிள்ளைக்கு நம்ம ஓட்டு போடணும் அப்படின்னு சொன்னாங்க. அதே தொகுதியில நான் போய் 2 நாள் சர்வே பண்ணும் போதே ஒருத்தர் என்ன சொன்னாங்க, ஒரு சர்வே என்ன சொல்றாங்க, கேப்டன் பையன் கண்டிப்பா கேப்டன் தான் நல்லது செய்வார், எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, அவர் செய்வாருங்கிற அந்த கான்செப்ட்ல தான் அவனை ஓட்டு போட்டாங்க அங்க போட்ட மக்களும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சிலர் என்ன சொல்றாங்க, அவரு செய்யலைனாலும் நாங்க வந்து பிரபாகரன் தான் ஓட்டு போடுவோம், அதுக்கு என்ன காரணம், அந்த அளவுக்கு ஒரு நல்லது செஞ்சிருக்காரு, செஞ்சதுக்கு வந்து நாங்க வந்து எங்க தொகுதியில் நிற்கும் போது அதுக்காக நாங்க செய்வோம் அப்படிங்கிறாங்க. அதாவது கேப்டன் செய்த நலத்திட்டங்கள் எங்களுக்கு தெரியல, ஒரு மக்களுக்கு எந்த அளவுக்கு நல்லா தான் செஞ்சிருக்காருங்கிறது எங்களுக்கு தெரியாம அவர் இருக்க வரைக்கும் தெரியல. அப்ப அவர் இறந்த பிறகுதான் தெரிஞ்சது. தெரிஞ்ச பின்னால் அவருக்காக நாங்கள் ஓட்டு போடுவோம். அது அனுதாபம் கிடையாது, அவங்களோட கடமை. அவங்க முழு பொறுப்பேற்றுக்கிறாங்க. நாங்கள் தவறு செஞ்சிட்டோம், அவரை நாங்கள் யாருமே தமிழ்நாட்டு மக்கள் அவர் வந்து ஒரு புரிஞ்சிக்கல, அவர் புரிஞ்சுக்கிட்ட பின்னால் எங்க தொகுதியில் வந்து நிற்கிறார், அவங்க ஓட்டு போடுவோம். இது எப்படி அனுதாபமாகும்? விருதுநகர் தொகுதியில் நியாயமான முறையில் மீண்டும் வாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும் என்பது ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் விருப்பம். அதை தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து மறு வாக்கு எண்ணிக்கை நடத்த வேண்டும். நன்றி.